வணக்கம். அதிகாரம் 45, பெரியாரை துணைக்கோடல். குறள் எண் 442. உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொளல். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். உற்ற நோய் நீக்கி, உற்ற நோய்னா என்னது? தமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், நோய்னா துன்பங்கள், அந்த துன்பங்களை நீக்கி உறாமை அத்தகைய துன்பங்கள் வராவண்ணம் முற்காக்கும் அதனை முன்னரே அறிந்து காக்கவல்ல பெரியோரை, அதாவது அத்தகைய தன்மையினை உடையவரை, அறிஞரை, பிற்காலத்தில் நடக்கக்கூடிய துன்பங்கள் நமக்கு வந்து சேரவிடாமல் அதனை தடுக்கக்கூடிய திறமை உடையவர்களை பேணி காத்து கொளல், அவரை நம்மோட துணையாக கொள்ள வேண்டும் சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்லேருந்து துன்பங்களை நீக்கி அத்தகைய துன்பங்கள் பின்னாடி வந்து நமக்கு வந்து வராமல் அதை வந்து காக்கக்கூடிய விஷயங்களை அறிந்த பெரியவர்களை காத்து அவரை நமக்கு துணையாக கொள்ள வேண்டும்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: துன்பங்களை நீக்கி அத்தகைய துன்பங்கள் வராவண்ணம் அறிந்து காக்கவல்ல தன்மையினை உடையவரை காத்து அவரை துணையாக கொள்ள வேண்டும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.